ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொட்டுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் 8வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் சாம்பவி மண்டல சக்கரத்தை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். பகையில்லை என்றும் பணிந்தவர் தம்பால் நகையில்லை நாள் நாளும் நன்மைகளாகும். வினையில்லை என்றும் விருத்தமும் இல்லை தகையில்லை தானும் சலமது ஆமே. பகையில்லை என்றும் பணிந்தவர் தம்பால், சாம்பவி சக்கரத்தை பணிந்து வழிபடுபவர்களுக்கு பகைவர்களே இருக்க மாட்டார்கள். நகையில்லை நாள் நாளும் நன்மைகளாகும். இங்கே நகை என்றால் பழிப்பு. பிறர் இகழ்ந்து பேசும் பழிப்புக்கு இடமான செயல்கள் அவர்களிடம் நடக்கவே நடக்காது. அவர்கள் அதற்கான பழிப்புக்கு ஆளாக மாட்டார்கள். வினையில்லை என்றும் விருத்தமும் இல்லை. நாள்தோறும் அவர்களுக்கு நன்மையே உண்டாகும், நல்லதே நடக்கும். வினைக்கிடமான துன்பமும் முதுமையும் துயரும் என்றும் அவர்களுக்கு நெருங்காது. தகையில்லை தானும் சலமது ஆமே. வாழ்வில் எதற்கும் தடை இருக்காது. எளிமையாய் இயல்பாய் எப்பொழுதும் இன்பமாய் இருக்கும் நிலையை அவர்களுக்கு வேண்டியதை சாம்பவி மண்டல சக்கரம் அருளும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பகையில்லை என்றும் பணிந்தவர் தம்பால் நகையில்லை நாள் நாளும் நன்மைகளாகும். வினையில்லை என்றும் விருத்தமும் இல்லை தகையில்லை தானும் சலமது ஆமே. சாம்பவி சக்கரத்தை பணிந்து வழிபடுபவர்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். பிறர் இகழ்ந்து பேசும் பழிப்புக்கு இடமான செயல்களில் அவர்கள் ஆளாக மாட்டார்கள். நாள்தோறும் அவர்களுக்கு நன்மையே உண்டாகும், நல்லதே நடக்கும். வினைக்கிடமான துன்பமும் முதுமையும் துயரும் இல்லை. வாழ்வில் எதற்கும் தடை இருக்காது. எளிமையாய் இயல்பாய் எப்பொழுதும் இன்பமாய் இருக்கும் நிலை உண்டாகும். இவை அனைத்தும் சாம்பவி மண்டல சக்கரத்தை பணிந்து வழிபடுபவர்களுக்கு உண்டாகும் நன்மை என திருமூலர் பட்டியலிடுகிறார். ஓம் நமச்சிவாய.